கடந்த நவம்பர் மாதம் வந்து சம்பல், உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பலில் வந்து மிகப்பெரிய ஒரு கலவரம் ஏற்படுத்தியது. கொடி அணிவிப்பு நடக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மிகப்பெரிய ஒரு கலவரம் நடந்தது. இந்த கலவரத்தில் பல்வேறு விஷயங்கள் வந்து இப்போ வெளியே வெளிச்சத்திருக்கு. அதுக்கு பின்னாடி வந்து ஒரு புலனாய்வு குழு அமைக்கப்பட்ட அந்த குழு வந்து இன்னைக்கு விசாரணையில் வந்து பல்வேறு தகவல் வந்திருக்கு. என்ன ஒரு அதிர்ச்சியான விஷயம்னா, இந்த கலவரத்துக்கு உண்டான திட்டங்கள் UAE ஐக்கிய அரபு அமீரகத்திலிருந்து செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு அது இப்போ விசாரணையில் வந்திருக்கு. இதற்கு மூளையாக செயல்பட வந்து ஹஃபீஸ் சத்தான் சொல்லிட்டு ஒரு நபர். அவர் UAEல இருந்து வந்து எல்லா திட்டங்களும் இந்த கலவரத்துக்கு செயல்படுத்தியிருக்கிறார். இவரை பற்றி விசாரிக்கப்படும் போது பல்வேறு விஷயங்கள் வெளியே வந்திருக்கு. என்னென்னா, அவர் வந்து தாவூத் இப்ராஹிம் பாகிஸ்தான் ISI அந்த அமைப்போட வந்து நெருங்கிய தொடர்புள்ளவர்களும் அதன் மூலமாக பல்வேறு திட்டங்களும் இங்கே செயல்படுத்தியிருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 4400 பக்க அளவு குற்றப்பத்திரிகையை இவங்க தாக்கல் செய்திருக்காங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
வெளிநாட்டிலிருந்து தான் இந்த மாதிரியான பல கலவரங்கள் வந்து தூண்டப்படுகின்றன, பல கலவரங்களை வெளிநாட்டிலிருந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியும் நாம் வந்து ஸ்ரீ டிவியில் பல ஆண்டுகளாக நம்ம சொல்லி கொண்டிருக்கக்கூடிய விஷயம்தான். ஜல்லிக்கட்டு போராட்டம் தமிழகத்தில் நடந்தது. அப்போ அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தில், ஜல்லிக்கட்டு போராட்டம் என்பது ஜல்லிக்கட்டிற்காக நடத்தப்பட்ட போராட்டம் வரைக்கும் அது சரிதான். ஆனால் அந்த போராட்டம் அதோடு நிற்கவில்லை. அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா பிரிவினைவாதம் பேசப்பட்டது. அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கறி உண்றார்கள், மாட்டிற்காகத்தான் போராட்டமே. ஆனால் அந்த மாட்டிற்கான போராட்டத்தில் நீங்கள் வந்து மாட்டு கறியை நீங்கள் சாப்பிடுவீர்கள் அப்படின்னா சாப்பிட வைக்கப்பட்டது, அதை பற்றி பேசப்பட்டது அப்படின்னா அது என்ன மாதிரியான போராட்டம்? அங்கே மோடி எதிர்ப்பு போராட்டம் நடந்தது. இந்த விஷ விதைகள் எல்லாமே, இந்த பிரிவினை விதைகள், இந்த விஷ விதைகள் எல்லாம் அங்கு தான் திணிக்கப்பட்டது. அப்போவே நாம் வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையம் ஆதாரங்களுடன் ஆவணங்களுடன் சில விஷயங்களை வெளியிட்டது. அதை அரசுக்கும் சமர்ப்பித்தோம். என்ன சொன்னோம் அப்படின்னு சொன்னால், இந்த போராட்டத்திற்கு வெளிநாடுகளிலிருந்து பல அமைப்புகள் வந்து இதில் ஊடுருவி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஸ்டெர்லைட் போராட்டமும் அப்படித்தான் நடந்தது. ஸ்டெர்லைட் போராட்டத்திற்கும் நாம் இதே போன்று நம்ம வந்து சொன்னோம். இது என்னென்ன மாதிரியான அந்த வாட்ஸ்அப்பு குழுக்கெல்லாம் வைக்கப்பட்டு அதெல்லாம் வெளிநாட்டிலிருந்து அதில் மெசேஜ் எல்லாம் பகிரப்பட்டு அது எவ்வளோ பெரிய போராட்டமாக தேவையில்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரமாக அது முடிவடைந்தது. ஜல்லிக்கட்டும் அப்படி தான் முடிஞ்சது. ஜல்லிக்கட்டுக்கு அனுமதி வழங்கிய பிறகும் கலவரம் நடந்தது. அப்போ அது ஜல்லிக்கட்டிற்கான போராட்டமா? ஜல்லிக்கட்டிற்குன்னு ஒரு போராட்டத்தை ஆரம்பித்து அந்த போராட்டத்துக்குள்ளே ஊடுருவியவர்கள் யார்? ஸ்டெர்லைட்டுக்கு எதிர்ப்பு போராட்டம் யாரால் ஆரம்பிக்கப்பட்டது? இதெல்லாம் நம்ம ஏற்கனவே நம்ம கொடுத்தது தான். அப்போ இது போல தான் இன்னைக்கு சம்பல்லையும் இன்று நடந்திருக்கிறது. இதே போல் பார்த்தீங்கன்னா 1997 ஒரு கலவரம் நடக்கிறது. அந்த கலவரத்திலும் இதே போல் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுடைய இன்ஃப்ளூயன்ஸில் தான் அந்த கலவரம் நடந்தது அப்படிங்கக்கூடிய அறிக்கை அன்னைக்கு வந்ததை நம்ம பார்க்குறோம். நம்ம அப்போ நம்ம நாட்டில் நடக்கக்கூடிய இது போன்ற போராட்டங்கள் அது கலவரத்தில் முடியும் பொழுது பல வெளிநாட்டினுடைய இன்ஃப்ளூயன்ஸு உள்ளே இருக்குது அப்படிங்கிறது இன்றைக்கி வெளிப்படையாக இன்றைக்கி மணிப்பூர் கலவரமாக இருக்கலாம், அதுலேயும் இதே போன்ற விஷயங்களை நம்ம இங்கே பார்க்குறோம். அப்போ இன்றைக்கி பாருங்கள், இந்த தாவூத் இப்ராஹிமுக்கும் இங்கே இருக்கக்கூடிய ஒரு துலுக்கனுக்கும் என்ன சம்பந்தம்? எங்கேயோ இருக்கக்கூடிய ஒருத்தன், இப்போ UAEயில் இருக்கக்கூடிய ஒரு துலுக்கன் அங்கேருந்து ஒருத்தன் சொல்லி அதை வந்து நான் இங்கே கேட்டு இங்கே இருக்கக்கூடிய லோக்கல் மக்களிடையே இங்கே நான் ஒரு பெரிய கலவரத்தை நான் உருவாக்குறேன் அப்படின்னா அவன் யாரை பார்க்கிறான்? அவனுடைய சொந்தமாக. இதுதான் நம்ம பார்க்கணும் இந்த இடத்துல. இன்றைக்கி இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிஸ் எல்லாமே வந்து நம்ம பல காலமாக இதையெல்லாம் சொல்லி வருவது தான். நெட்வொர்க் எப்படி செட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பல காலமாக சொல்லிட்டு வரோம். அப்போ அந்த நெட்வொர்க் எல்லாத்தையும் இன்றைக்கி இந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸ், இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிஸ் எல்லாம் இது அவர்களுடைய காதுகளை விழுந்ததான்னு தெரியாது. இன்றைக்கி அந்த ஒரு கோணங்களில் பார்க்க தொடங்கியிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் அவர்களை பார்க்க வைக்கிறது இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம். ஏன்னா அவர்களுடைய கைகள் கட்டுப்பட்டிருந்தால் அவங்க எங்கே அதெல்லாம் பார்க்க போகிறாங்க? அவங்களுக்கு ஒரு சுதந்திரமான ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறதுனால இன்றைக்கி அந்த கோணத்தில் அவர்கள் செயலாற்றுகிறார்கள். அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள் இன்றைக்கி வந்து வெளியில் வருகிறது. இதுக்கு பின்னணியில் என்ன, நம்ம ஏன் இந்த மாதிரியெல்லாம் நடக்கிறது அப்படின்னா இதுக்குரிய இந்த சித்தாந்தம். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய ஒருத்தன் இது அவனுக்கு சொந்த நாடு தானே, நீ இருக்கிற இடம் தானே, நீ இருக்கிற இடத்துல ஏன் நீயே ஒரு கலவரத்தை நீ உருவாக்கணும்? அப்போ நீ இருக்கிற இடத்துல நீயே ஒரு கலவரத்தை உருவாக்க வேண்டும் அப்படின்னு நீ சொல்கிற அப்படின்னு சொன்னால், அப்போ நீ உன் பக்கத்தில் இருக்கிறவனை நீ அவனை நீ ஏற்றுக்கல, உன்னுடைய ஆளாவோ இல்லை உன் நாட்டினவனோடவோ உன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரனாகவோ நீ ஏற்றுக்கல. அப்போ உன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரனாக உனக்கு தெரிஞ்சவனாக உனக்கு நெருங்கியவனாக நீ யாரை ஏற்றுக்கொண்டிருக்கிறாய் அப்படின்னா ஏதோ ஒரு நாட்டில் இருக்கிற இன்னொரு துலுக்கண்ணை ஏற்றுக்கிற. அப்போ தாருல் இஸ்லாம் அப்படிங்கக்கூடிய அந்த அடிப்படைவாத சித்தாந்தம் அங்கே வேலை செய்கிறது. அப்போ இந்த தாருல் இஸ்லாம் தான் நம்ம நீக்கப்பட வேண்டும்னு சொல்கிறோம். உலகளாவிய லெவலில் நாங்கள் தான் இருக்க வேண்டும், ஒரே கொடையின் கீழே இஸ்லாத்தின் ஆட்சித்தான் இங்கே இருக்க வேண்டும் அப்படிங்கக்கூடிய அந்த சித்தாந்தம் தான் இது அனைத்திற்குமே பின்னாடி இருந்து மூளையாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த பயங்கரவாதத்தை வந்து விடாமல் காத்து கொண்டிருக்கிறது. எந்த இடத்துல வேணாலும் இதற்கான ஒரு சம்பவங்களை நடத்தி கொண்டிருக்கிறது, ஒரு பயங்கரவாதத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. அதே போல் ஒரு பயங்கரவாதம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் ஒரு இடத்துல நடக்கிறது அப்படின்னு சொன்னால் அந்த பயங்கரவாதத்தினுடைய ரூட் இது எங்கெல்லாம் நடந்திருக்கு, இது நடக்கிறதுக்கு யாரெல்லாம் காரணமாக இருந்திருக்கிறார்கள். நம்ம இதை அடிக்கடி நம்ம ஸ்ரீ டிவியில் சொல்லுவோம். நீங்கள் வந்து யாரோ ஒரு ஆளை வந்து சார்ஜ் ஷீட் போட்டு ஒரு குற்றவாளின்னு சொல்லி நீங்கள் பிடிச்சிடுறீங்க, அந்த ஆளுக்கு லோக்கலில் உதவி செஞ்சது யார்?
இப்போ தாவூத் இப்ராஹிமுடைய கனெக்ஷனில் UAEலேருந்து ஒருத்தன் இவனை இன்ஸ்டிகேட் பண்ணி அவன் அங்கேருந்து பணம் அனுப்பி அதை வச்சு இவன் வந்து இங்கே இவ்வளோ பெரிய கலவரத்தை இவன் நிகழ்த்தியிருக்கான் அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்குறோம். அப்போ இது வந்து இவ்வளோ பெரிய விஷயம் இங்கே நடக்குது அப்படின்னு சொன்னால், அப்போ இங்கே இன்னும் யார் யார் இதில் தொடர்பில் இருக்காங்க? ஒரு ஆள் செய்ய முடியுமா ஒரு விஷயத்தை? இப்போ நீங்கள் நான் ஒரு 10 பேரை நீங்கள் அரெஸ்ட் பண்ணால் அந்த 10 பேராலேயே மட்டுமே அது முடிஞ்சிருக்குமா? அப்போ அதுக்கு பின்னணியில் செயல்பட்டவங்க யார், இதுக்கு யார் யாரெல்லாம் இதற்கு உதவி புரிந்தார்கள் அப்படிங்கக்கூடிய அந்த முழு நெட்வொர்க் அதனுடைய ஆழம் வரைக்கும் சென்று நீங்கள் வந்து கண்டுபிடிக்காதவரை இந்த பயங்கரவாதத்தை நீங்கள் வந்து வேரோடும் வேரடி மண்ணோடும் அழிக்க முடியாது என்பதை தான் நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிக் கொண்டு வருகிறோம். ஆனால் இந்த விஷயத்தில் இன்றைக்கி வெளிநாடு வரை தொடர்பு இருக்கிறது என்ற அளவுக்கு இன்றைக்கி இதனுடைய இன்வெஸ்டிகேஷன் போய் கொண்டிருக்கிறது. நம்ம இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி இதனுடைய முழு ரூட் கடைசி நபர் வரை கண்டுபிடித்து கைது செய்து தண்டிக்கப்பட வேண்டும். நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது, இன்றைக்கி உத்தரப்பிரதேசத்தில் யோகி அவர்கள் ஆட்சியில் இருப்பதால் இது நடக்கும் என்ற எதிர்பார்ப்பு நம்மிடையே இருக்கிறது.